அவமானத்தை கூச்ச நாச்சமின்றி சுமக்கும் ஆர் என் ரவி. தமிழக அரசை அசிங்கப்படுத்த சட்டப்பேரவையை பயன்படுத்திய அநாகரிகம். திமுக அரசோடு மோதுவதற்கு ஆளுநருக்கு உரிய அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடாது. அரசியல் கட்சியான திமுகவை வம்புக்கு இழுக்கும் திமிர். தமிழ்நாடு சட்டப்பேரவையின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான துவக்க நிகழ்வான ஆளுநர் உரையை அவமதித்து விட்டார் ஆர் என் ரவி என்பதை விட ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் அவமானப்படுத்திவிட்டார் ஆர் என் ரவி என்பதுதான் ஜனநாயகவாதிகளின் ஆவேசமாக இருக்கிறது. பாரதிய ஜனதா ஆதரவு நிலைப்பாட்டை கொண்டிருக்கும் அரசியல் செயற்பாட்டாளர்களும் கூட பாரம்பரிய பெருமையை கொண்ட சட்டப்பேரவையை ஆர் என் ரவி கேவலப்படுத்திவிட்டார் என்றுதான் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள். திமுக அரசோடு மோதுவதற்கு ஆளுநர் பதவியையும் ஆளுநர் அதிகாரத்தையும் ஆர் என் ரவி பயன்படுத்தி வருவது ஏற்புடையதல்ல என்று குமுறுகிறார்கள் சமூக ஆர்வலர்கள். தமிழ்நாட்டின் ஆளுநராக நியமனம் செய்யப்பட்ட நாளிலிருந்தே ஆர் என் ரவி ஜனநாயக முறையில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட திமுக அரசோடு மோதல் போக்கை கடைபிடித்து வருவதால் தமிழ்நாடு அரசு நிர்வாகத்தில் எண்ணற்ற சிக்கல்கள் எழுந்துள்ளதாக குற்றச்சாட்டுகள் பரவலாக முன்வைக்கப்படுகின்றன. ஆளுநரை விட முதலமைச்சர் எந்த வகையிலும் தாழ்ந்தவர் இல்லை. ஆளுநருக்கு இருக்கும் நிர்வாக கடமைகளை விட முதலமைச்சருக்குத்தான் அதிக கடமைகளும் பொறுப்புகளும் இருக்கின்றன. இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் கூட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசை விட அதிக அதிகாரம் படைத்தவர் ஆளுநர் இல்லை என்பதை தெளிவுபட வரையறுத்துள்ளது. அதே கருத்தைத்தான் உச்ச நீதிமன்றமும் பல்வேறு வழக்குகளில் திட்டவட்டமாக கூறியிருக்கிறது. மத்திய பாஜக அரசின் பிரதிநிதியாக தமிழ்நாட்டிற்கு வந்திருக்கும் ஆர் என் ரவி முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசுக்கு நாள்தோறும் தொல்லை கொடுக்கும் வகையிலேயே அன்றாட நடவடிக்கைகளை அமைத்துக் கொண்டிருக்கிறார் என்று குற்றம் சாட்டுகிறார்கள் ஜனநாயகவாதிகள். ஆர் என் ரவியின் ஆணவத்தின் உச்சமாகத்தான் சட்டப்பேரவையில் தமிழ்நாடு அரசின் உரையை வாசிக்காமல் புறக்கணித்த விவகாரத்தைத்தான் பார்க்கிறார்கள் அரசியல் சிந்தனையாளர்கள். திமுக அரசு தயாரித்து கொடுத்த உரையை வாசிப்பதற்கு விருப்பமில்லாத ஆர் என் ரவி தமிழக சட்டப்பேரவைக்கு எதற்காக வருகை தந்தார் என்று கேள்வி எழுப்பும் மூத்த ஊடகவியலாளர்கள், காலம் காலமாக கடைபிடிக்கப்பட்டு வரும் மரபுகளை துச்சமாக மதிக்கும் தனி மனிதரான ஆர் என் ரவியை வரவேற்பதற்காக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு, துணை சபாநாயகர் பிச்சாண்டி, தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா ஐஏஎஸ், தமிழ்நாடு காவல்துறை தலைமை இயக்குனர் சங்கர் ஜிவால் ஐபிஎஸ் ஆகியோர் உரிய மரபுகளை பின்பற்றினார்களா என்று கோபம் கொந்தளிக்க கேள்விகளை முன்வைக்கிறார்கள் திமுக மூத்த அமைச்சர்கள். தலைமைச் செயலகத்திற்கு வருகை தந்த ஆர் என் ரவியை பேரவையின் நுழைவு வாயிலில் நின்று வரவேற்று சட்டப்பேரவைக்கு உரிய மரபை சிறிதளவும் மீறாமல் மிகுந்த கண்ணியத்தோடு சட்டப்பேரவைக்கு அழைத்து வந்து மரியாதை செலுத்தினார்கள்.
ஜனநாயக மாண்புகளையும் சட்டப்பேரவை மரபுகளையும் முழுமையாக கடைபிடித்த சட்டப்பேரவைத் தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்கள், தோழமை கட்சிகள், எதிர்க்கட்சிகள் என பொதுமக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் நிரம்பியிருக்கும் சட்டப்பேரவையை அவமானப்படுத்தும் வகையில் திமுக அரசு தயாரித்து வழங்கிய அறிக்கை வாசிப்பதற்கு விருப்பமில்லை என்று ஆர் என் ரவி கூறுவதற்கு எந்தளவுக்கு ஆணவம் தலைக்கு ஏறியிருக்க வேண்டும் என்பதுதான் எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆவேசமாக இருக்கிறது. திமுக அரசின் புகழ்பாடும் ஆளுநர் உரையை படிக்க விருப்பமில்லை என்றால் ஆளுநர் மாளிகையிலேயே முடங்கியிருக்க வேண்டியதுதானே. சட்டப்பேரவைக்கு வந்து முதல்வர் மற்றும் அமைச்சர்கள், திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் என அனைவரும் அமர்ந்திருக்கும் பேரவையில் அவர்களின் முகம் பார்த்து திமுக அரசு தயாரித்த அறிக்கையை வாசித்தால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஏற்புடையதாக இருக்காது என்று கூறுவது அரசியல்வாதிகளை சீண்டும் செயல்தானே என்று குமுறுகிறார்கள் ஆளுங்கட்சியை சேர்ந்த மூத்த சட்டமன்ற உறுப்பினர்கள். ஆர் என் ரவியின் விருப்பத்தை எல்லாம் நிறைவேற்றி வைக்க வேண்டும் என்பது முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசை கொத்தடிமையாக நடத்துவதற்கு சமமானது என்பது சிறு பிள்ளைகளுக்கு கூட தெரிந்த ஒன்றுதான். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பேரவையில் வைத்து தன்னை அவமானப்படுத்திய திமுக அரசை தீய எண்ணத்துடனேயே ஆர் என் ரவி சட்டப்பேரவைக்கு வந்திருக்கிறார். ஆர் என் ரவியை பீடித்திருக்கும் கீழ்த்தரமான சிந்தனை எதிரியாக பாவிக்கும் ஒருவர் வீட்டிற்கு வீம்புக்காக சென்று உன்னை ஒன்றும் இல்லாமல் செய்துவிடுவேன் என்று மிரட்டுவதற்கு சமமான செயலாகத்தான் ஆர் என் ரவி சட்டப்பேரவையில் இன்று நடந்து கொண்டதை பார்க்க முடியும் என்று கோபம் கொந்தளிக்க பேசுகிறார்கள் திராவிட சித்தாந்தவாதிகள். மு க ஸ்டாலினுக்கு எதிராக அரசியல் செய்ய வேண்டும் என்றால் ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்து அரசியல் களத்தில் ஆர் என் ரவி நேருக்கு நேர் மோத வேண்டும். எழுபத்தைந்து ஆண்டுகால பாரம்பரியம் கொண்ட திமுகவை சிறுமைப்படுத்துவதற்கு மத்திய பாஜக அரசின் ஏஜெண்டான ஆர் என் ரவி துணிந்தால் அதற்குரிய விலையை கொடுக்க வேண்டியிருக்கும் என்று எச்சரிக்கை செய்கிறார்கள் திமுக கூட்டணியில் உள்ள தோழமை கட்சி தலைவர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சட்டப்பேரவையின் முதல் கூட்டத்தில் இருந்து ஆர் என் ரவி எப்படி பாதியில் கிளம்பி போனாரோ அதே போலத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் கூட்டத்தில் இருந்தும் ஆர் என் ரவி பாதியிலேயே வெளியேறிவிட்டார். திமுக அரசுக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை சுமத்திவிட்டு பேரவையிலேயே அமர்ந்து ஆளுங்கட்சியினரை சீண்டிய ஆர் என் ரவி தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்பதற்கு இணங்க ஆர் என் ரவிக்கு எதிராக கண்டன தீர்மானத்தை வாசித்து நிறைவேற்றுவதையும் பொறுமையாக பேரவையிலேயே அமர்ந்து இருந்து ஏற்றுக்கொள்வதற்குரிய கண்ணியம் இல்லாமல் போனது ஏன் என்று ஆர் என் ரவிக்கு எதிராக கேள்விகளை முன்வைக்கிறார்கள் திமுக தோழமை கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள். திமுகவின் கடந்த கால வரலாறுகளை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் டெல்லியிலிருந்து வரும் அறிவுரைகளுக்கு ஏற்ப நடந்து கொள்ளும் ஆர் என் ரவிக்கு அரசியல் பாணியில் திமுக பதிலடி கொடுக்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை. மிகுந்த நாகரிகத்தோடு நடந்து கொள்ளும் திமுகவை அடிக்கடி சீண்டி பார்க்கிறார் ஆர் என் ரவி. சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதை விட சண்டியர்களாகவே வாழ்ந்து கொண்டிருக்கும் திமுகவினர் கிளர்ந்து எழுந்தால் ஆளுநர் மாளிகையை விட்டு ஆர் என் ரவி வெளியேறவே முடியாது என்ற நிலையை உருவாக்கி விடுவார்கள் என்பதை ஆர் என் ரவிக்கு தமிழ்நாட்டு பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் யாராவது புரிய வைக்க வேண்டும் என்று எச்சரிக்கையாக கூறுகிறார்கள் திராவிட சித்தாந்தவாதிகள். நன்றி நண்பர்களே, மற்றொரு சிறப்பு செய்தி தொகுப்போடு மீண்டும் சந்திக்கிறோம்.
கேட்டாரு. ஆனா கடைசி அவரே இல்ல சார், நாட்டுப்பற்று வாசிக்க அவரே வெளியே போயிட்டாரு சார். இப்ப இல்ல சார், இது எப்படி பாக்குறீங்க சார் நீங்க இது இந்த
அதை போய் அவர் தான் கேட்கணும். என்னைய கேட்டு சார், நீங்கள் மேதகு ஆளுநர் தான் போய் கேட்கணும்.
சார் இந்த இந்த மோதல் போக்கு இல்ல சார், இந்த மோதல் போக்கு பாத்தீங்கன்னா பாஜக இல்லாத மாநிலங்களை மட்டும்தான் இந்த மாதிரி மோதல் போக்கை ஆளுநர்கள் கடைபிடிக்கிறாங்க சார்.
நாங்கள் போய் ஆளுநர் கேள்வியை கேட்க முடியும்? அதாங்க, அரசுக்கும் மேதகு ஆளுநருக்கும் இடையே இருக்கிற பிரச்சனை அவரிடத்தில் தெரிஞ்சு அவரிடத்தில் கேட்டால் தானே அதுக்கு உண்டான பதில் கிடைக்கும்.
இல்ல சார், நீங்க சார் நீங்களும் சிஎம்மா இருந்திருக்கீங்க, நீங்க எப்படி சார் அதை பாக்குறீங்க சார்?
நாங்கள் இருக்கும்போது எந்த பிரச்சனையும் இல்லை, சரியாக தான் இருந்தது.
ஏன்னா
அதனால தான் அதனால தான் நான் சொல்கிறேன், அரசுக்கும் ஆளுநருக்கும் இருக்கின்ற பிரச்சனையை அவரிடத்தில் போய் கேட்டால் தான் அந்த பிரச்சனைக்கு உங்களுக்கு விடை கிடைக்கும்.
சார் அப்ப நீங்க கூட்டணியில இருந்து சார் அப்ப நீங்க கூட்டணி.
நீங்கள் சவார்கர் வழியில் வந்தவர்களுக்கும் கோட்சே வழியில் வந்தவர்களுக்கும் சற்றும் குறைந்தவர்கள் அல்ல தமிழ்நாட்டு சட்டமன்றமும் சரி என்பதை கூறி மாண்புமிகு அவை முன்னோர் அவர்கள் தீர்மானத்தை நிறைவேற்றிட்டு
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே,
ஜனகணமன என்னதான் பாடுவோம்.
தற்போது இந்த ஆண்டிற்கான
மதிப்பிற்குரிய சட்டப்பேரவை தலைவர் அவர்களே, மதிப்பிற்குரிய முதல்வர் அவர்களே, மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர்களே, சட்டப்பேரவை அலுவலர்களே, ஊடக நண்பர்களே, தமிழக சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் வணக்கம். It is my honor to deliver the inaugural address of the Legislative Assembly for the year twenty twenty-four in this august House. I extend my warm greetings to everyone for the new year, and I wish that this year brings more happiness, prosperity, and well-being to everyone.
I commence my address by recalling the immortal words of Saint Thiruvalluvar, which encapsulate the vision of this government for the state. Pini Inmai Selvam Vilai Vinabam Emam Ani Enaba Natirka Vainda. Absence of disease, plenty in harvest, wealth, general happiness and security. These five are the jewels of a country. Friends, my repeated requests and advice to show due respect to the national anthem and play it at the beginning and end of the address has been ignored. This address has numerous passages with which I convincingly disagree on factual and moral grounds. I lending my voice to them would constitute constitutional travesty. Hence, with respect to the House, I conclude my address, wish this House, wish this House a productive and healthy discussion for the good of the people. Valga Tamil Nadu, Valga Bharatam.